பழமொழி 400 புக்லேருந்து நாலாவது பழமொழி தளராதவன் செல்வன் ஆவான் அப்படின்ற ஹெட்டிங் கீழே கொடுத்துருக்காங்க. என்ன ஹெட்டிங்? தளராதவன் செல்வன் ஆவான். ஒருவனிடம் உள்ளது அவனுடைய உள்ளூர்காரர்கள், ஒருவனிடம் உள்ளது அவனுடைய உள்ளூர்காரர்கள் மிகச் சிறிய அளவினதே என்று உணர்ந்ததானால் சிறு முதலே என்றாலும், அவன்கிட்ட இருக்கிறது சின்ன முதல் தான், ஓகேவா? அது வந்து ஊர்க்காரங்கள் வந்து மிக சிறிய அளவினதே அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்ததன் சிறு முதலே என்றாலும் அதனையும் இகழ்ந்து ஒதுக்காமல், அது சின்னதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி போடாமல் பேணி அவன் தன் தொழிலை முயற்சியுடன் வளர்க்க வேண்டும். அதை பத்திரமா வச்சு அவன் அந்த தொழிலை வந்து முயற்சியோடு வளர்க்கணும் வேண்டும். விளங்கும் அணிகலன்களை அணிந்தவளே பழைய ஊரிலே உள்ள ஆரவாரம் மிகுந்த கடைத்தெருவில் மேய்ந்த, இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, அணிந்தவளே பழைய ஊரில் பார்த்தீங்கன்னா ஆரவாரம் மிகுந்த அந்த கடை தெருவில் மேய்ந்த பழைய ஒரு கன்று, கன்றுனா அந்த குட்டி மாடு தான் என்றாலும் அதுவும் பின் ஒரு காலத்தில் பின்னாடி பார்த்தீங்கன்னா வளர்ந்து எருதாகி சிறப்படைதலும் உண்டல்லவா, அது வளர்ந்து பெருசாகி சிறப்படைதலும் உண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எருதாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உள்ளூர் அவரால் உணர்ந்தாம் முதலெனினும், உள்ளூர் அவரால் உணர்ந்தாம் முதலெனினும் எல்லாமை வேண்டும் இளங்கிழாய், எல்லக்கூடாது, அதை இகழ்ச்சியாக பார்க்கக்கூடாது. தள்ளாது அழுங்கல் முதுபதி அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. இதில் இது அங்காடி மேயும் பழங்கன்றும் ஏறாதலும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அங்காடியில் மேயிற கன்று குட்டி கூட அடுத்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது வந்து எருதாயிடும் அப்படின்னு சொல்லி எருதாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கை முதல் சிறிதேயாயினாலும் விடாமுயற்சியினால் அதனை பெரிதாக்கி தன்னை இகழ்ந்து ஊரும் மெச்ச வாழலாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட கம்மியாக தான் காசு இருக்குது, கை முதல் கம்மி தான், சிறிது தான். ஆனால் விடாமுயற்சி அதை விட பெரிதாக்கி தன்னை இகழ்ந்த நம்மளை இகழ்ச்சியாக பேசுகிற நம்ம ஊர் முன்னாடி மெச்ச வாழலாம். முயற்சி தான் வேண்டும். முயற்சின்னா வேணும், முயற்சி தான் நமக்கு வேண்டும். அங்காடி மேயும் பழங்கன்றும் ஏறாதலும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட ஹெட்டிங் வந்து தளராதவன் செல்வனாமலாம், தளராமல் இருந்தால் செல்வனாகலாம். அங்காடி மேயும் பழங்கன்றும் ஏறாதல் உண்டு. தேர்ட் ஒன் என்ன பார்த்தோம்? அக்காரம் பால் செருக்கு ஆறு, அக்காரம் பால் செருக்கும் ஆறு. அதுக்கு பழமொழியோட ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா அறநெறி யாழனுக்கு உபதேசம் சொல்கிறது. அகலினுள் நீராலே துடும்பல் எரிந்து விடல், அது வந்து மேல்நிலை அடைதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பெரிதன் ஆவி பெரிது அப்படின்னா அருகனடி போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டிங் கீழே வருது. ஹெட்டிங்கும் அந்த லாஸ்ட் லைனும் ரொம்ப முக்கியம். Thank you. Next வீடியோவில் வந்து அடுத்த பழமொழி பார்க்கலாம். Thank you.